இன்றைக்கு விவசாயத்தை பாதுகாப்பதற்கு ஒரு மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை விவசாயிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி எட்டுநூத்தி ஐம்பத்தி ஏழு உருவான சுதந்திர போராட்டத்தினுடைய சிப்பாய் கழகத்திலிருந்து துவங்கிய போராட்டத்தை போல போராட்டங்கள் துவங்கி மத்திய அரசை, பல மாநில அரசுகளை விவசாயத்துக்கு எதிராக நீங்கள் செயல்படாதீர்கள், சுற்றுச்சூழலுக்கு எதிராக செயல்படாதீர்கள், இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்று பல கட்ட போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனுடைய தலைமையாக எஸ்கேஎம் என்று சொல்லக்கூடிய சம்யுக்த கிசான் மோர்ச்சா ஐக்கிய விவசாயிகள் முன்னணியினுடைய மத்திய குழு எடுத்த முடிவின் அடிப்படையில் நாடு முழுவதும் இந்த கருத்தரங்கங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.